திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். அறம் அறியார் அண்ணல் பாதம் நினையும் திறம் அறியார் சிவலோக நகர்க்கு புறம் அறியார் பலர் பொய்மொழி கேட்டு மரம் அறிவார் பகை மன்னி நின்றாரே.
திருச்சிற்றம்பலம். அறம் அறியார் அண்ணல் பாதம் நினையும் என்று தொடங்கும் பாடலை காணலாம். அறத்தை நினையாதவர்கள் சிவபெருமானது திருவடியை நினைக்கும் முறையும் அறியாதவர்களாக ஆகிவிடுகின்றனர். அதனால் அவர் சிவலோகத்தின் அருகிலும் நெருங்கவே முடியாது, நரகமே புகுவர் என்பதுதான் கருத்து. தம்மோடு ஒத்த அறிவிலிகள் பலர் கூறும் மயக்க உரைகளை கேட்டு அவற்றின் வழி நின்று பாவங்களை செய்வார்கள். அப்படி பாவம் செய்பவர்களுக்கு அப்பாவமும் பொருளை கொடுத்தல் மீட்டல்கள் பலரிடத்து உண்டாகும் பகைகளுமே எஞ்சி நிற்கும் என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த பாடல். அறமறியார் அண்ணல் பாதம் நினையும் திறமறியார் என்று கூறுகிறார். அறம் என்றால் என்ன? அறம் என்றால் தெரியாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். இறைவனின் திருவடிகளை தியானிக்கும் மேன்மையான வழியை அறிய அறிய மாட்டார்கள். சிவலோக நகர்க்கு புறம் அறியார் பலர். அத்தகையவர்கள் மேலான நிலையான சிவ சிவலோகத்திற்கு செல்லும் வழியையும் அறிய மாட்டார்கள். அந்த பேரின்ப பெருவாழ்வுக்கு அவர்கள் அந்நியமானவர்கள், அதாவது புறம்பானவர்கள். பொய்மொழி கேட்டு மரம் அறிவார் பகை மன்னி நின்றாரே. ஏன் இவர்களுக்கு இந்த நிலை ஏற்படுகிறது? இவர்கள் அறிவில்லாதவர்களின் பொய் வார்த்தைகளை மெய் என கேட்டு அதன் பின்னால் ஓடுகின்றார்கள். அதன் விளைவாக பாவம், பகை, கோபம் போன்ற தீய குணங்களையே வளர்த்து கொள்கிறார்கள். தீமைகளை செய்வதிலேயே உறுதியாக நின்று தன் வாழ்வை வீணடித்துக் கொள்கிறார்கள் என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த பாடல். ஒரு அழகான ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு ஊரில் கதிரேசன் என்ற ஒரு செல்வந்தர் இருந்தார். அவர் இயற்கையிலேயே நல்லவரானால் யாராவது எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பி விடுவார். அந்த ஊருக்கு ஒரு நாள் ஒரு மாயாவி வந்தான். அவன் கதிரேசனிடம், ஐயா, நீங்கள் ஏன் இறைவனை தேடிப் போகிறீர்கள்? அதெல்லாம் காலம் விரயம். என்னிடம் ஒரு வித்தை இருக்கிறது. நீங்கள் மற்றவர்களை ஏமாற்றி பொருள் சேர்த்தால் அந்த பணத்தை கொண்டு இங்கேயே சொர்க்கத்தை உருவாக்கலாம் என்று ஆசை வார்த்தைகளை கூறினான். அந்த பொய்யான பேச்சை நம்பிய கதிரேசன் அதுவரை செய்த தர்மங்களை நிறுத்திவிட்டார். அக்கம் பக்கத்தினரிடம் வம்பு சண்டைக்கு போனார். எல்லோரையும் தன் பகையாளியாக மாற்றிக்கொண்டு விட்டார். அமைதியான அவர் மனம் கோபத்தாலும் வஞ்சகத்தாலும் நிறைந்த நரகமாக மாறிவிட்டது. ஒரு நாள் அந்த ஊர் கோவிலுக்கு ஒரு பெரியவர் வந்தார். அவர் கதிரேசனின் நிலையை கண்டு அவர், அதாவது கதிரேசனின் நிலை அவனை பார்த்து, கதிரேசா, வைரத்தை போட்டுவிட்டு வைக்கோலை தேடி ஓடுகிறாயே, உனக்கு நல்லறம் செய்யும் வழி தெரிந்தது, இறைவனை நினைக்கும் பக்குவம் இருந்தது. ஆனால் யாரோ ஒருவன் சொன்ன பொய் வார்த்தை கேட்டு உன்னுள்ளே பகையையும் தீமையும் வளர்த்து கொண்டு விட்டாய். நீ தேடும் சுகம் உன் பகை உணர்வில் இல்லையப்பா, நீ இழந்த அந்த அறம் என்னும் இறைப்பாதத்தில் தான் இருக்கிறது என்று எடுத்துரைத்தார். கதிரேசன் தன் தவறை உணர்ந்தார். வீணான வதந்திகளையும் தீய எண்ணங்களையும் தூண்டும் பேச்சுக்களையும் தவிர்த்து என்ன செய்தார்? மீண்டும் நல்வழியான அறவழியில் நடக்கத் தொடங்கினார். இதன் நீதிதான் என்ன? தீயவர்களின் பொய் வார்த்தைகளை நம்பி கோபத்தையும் பகையையும் வளர்த்து கொள்பவர்கள் இறைவனின் அருளையும் மன அமைதியும் இழக்க நேரிடும். அறம் அறியார் அண்ணல் பாதம் நினையும் திறம் அறியார் சிவலோக நகர்க்கு புறம் அறியார் பலர் பொய்மொழி கேட்டு மரம் அறிவார் பகை மன்னி நின்றாரே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.